பெரிய யோகி பொண்ட மாதிரி பேசாத. நீ ஏன் உன் பொண்டாட்டி ஏமாத்திட்டு தான் என்ன போட வந்திருக்க? கடைசியா ஒரே ஒரு தடவை.
பெரிய யோகி பொண்ணு மாதிரி பேசாத. நீயே உன் பொண்டாட்டி ஏமாத்திட்டு தான் என்ன போட வந்திருக்க.
வந்தது வந்தாச்சு, முடிஞ்ச அளவுக்கு அடக்கி பார்ப்போம்.
கடைசியா ஒரே ஒரு தடவை, கடைசியா ஒரே ஒரு தடவை.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இனிமேதானே தமாஷே இருக்கு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
ஏய், உன் பேர் என்ன? நெக்ஸ்ட் டைம் ஏன்னு கூப்பிட வேணாம்ல, அதுக்கு தான்.
ஹேமா, ஹேமா டிசௌசா.
ஹேமா கசமுசாவா?
டிசௌசா. உன் பேர் என்ன?
தமிழ்.
அப்பா பேர் என்ன? இங்கிலீஷா?
கட்ட உன் வீடு கல்யாண வீடு இல்ல எழவு வீடு மாப்பிள.
நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.